வேத பயணத்தில் இன்று நாம் பார்க்க போவது லேசான காரியம். 2 நாளாகமம் 14ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். கர்த்தாவே, பலமுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம். ராஜாவாகிய ஆசா தேவனாகிய கர்த்தரின் பார்வைக்கு நன்மையும் செம்மையுமானதை செய்தான். ஆசாவுக்கும் யூதாவுக்கும் விரோதமாக எத்தியோப்பியனாகிய சேரா புறப்பட்டு வந்தபோது ஆசா தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, கர்த்தாவே, பலமுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம். எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, எங்களுக்கு துணை நில்லும். உம்மை சார்ந்து உம்முடைய நாமத்தில் ஏராளமான இந்த கூட்டத்திற்கு எதிராக வந்தோம். கர்த்தாவே, நீர் எங்கள் தேவன், மனுஷன் உம்மை மேற்கொள்ள விடாதேயும் என்றான். அப்பொழுது கர்த்தர் அந்த எத்தியோப்பியரை ஆசாவுக்கும் யூதாவுக்கும் முன்பாக முறியடித்தார். எத்தியோப்பியர் ஓடி போனார்கள். ஆம், தனக்கு எதிராக சத்துருக்கள் வந்த அந்த இக்கட்டான சூழ்நிலையில் ராஜாவாகிய ஆசா கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணின போது கர்த்தர் ஆசாவுக்கு துணை நின்று சத்துருக்களை துரத்தி அடித்தார். சத்துருக்கள் முறிந்து விழுந்தார்கள். ஆசாவும் தன் ஜனங்களும் வெற்றி பெற்றார்கள். பலமுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது கர்த்தருக்கு லேசான காரியம். நாம் ஜெபிப்போம். அன்பின் பிதாவை, கேட்ட வார்த்தையின்படியே நீர் எங்களுக்கு செய்யப்போற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். கர்த்தர் தாம் இந்த வார்த்தையை கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.